கோவை மாவட்டம் வெள்ளலூரில் அரசு நடத்திய தொல்பொருள் அகழாய்வில் கொங்கு நாட்டின் பழமையான வரலாறு மற்றும் வாணிபத் தொடர்புகள் மற்றும் ரோமன் நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. வெள்ளலூரில் கண்டுபிடிக்கப்பட்ட ரோமன் நாணயங்கள் கிமு முதல் நூற்றாண்டிலிருந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு வரையிலான ரோமன் பேரரசர்களின் காலத்தைச் சேர்ந்தவை. வெள்ளலூரில் உள்ள காடுகுட்டை என்பது ஒரு மெகாலிதிக் தொல்பொருள் தளமாகும். மெகாலிதிக் என்பது பெருங்கற்காலம் ஆகும். பழங்காலத்தில் வெளிலூர் என அழைக்கப்பட்டது வெள்ளலூர். கொங்கு நாட்டில் இதற்கு முன்பு மிகக் குறைவாகவே தொல்பொருள் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட 80% ரோமன் நாணயங்கள் கொங்கு நாட்டில் இருந்து வந்தவை. பண்டைய காலத்தில் ரோமன் வணிகர்கள் வெள்ளலூரில் தங்கி இருந்திருக்கலாம் என்றும் தங்கம், வெள்ளி மற்றும் பிற விலையுயர்ந்த பொருட்கள் பரிமாறப்பட்ட வணிக மையமாக வெள்ளலூர் இருந்ததாக கூறப்படுகிறது. இது போன்ற வரலாற்று தகவல்களுக்கு எங்கள் வருவி செயலியை பின்தொடரவும்.